அண்ணாமலை நேற்று வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அவங்க கிட்டத்தட்ட 40% ஓட்டோட இருக்காங்க, இந்த சூழ்நிலையில அவங்களை எதிர்கொள்றது கடினமான விஷயம் அப்படின்னு நேற்று ஒரு கருத்தரங்கத்துல பேசியிருக்கிறாரு. இது அப்படி அதுதான் உண்மையான நிலையா?
திமுக ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறது உதயநிதி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். அதை நீங்க திரிச்சு பேசுறீங்க. திமுக ஸ்ட்ராங்கா இருக்குன்னு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லவே இல்லை. திமுக ஸ்ட்ராங்கா இருக்கதாக அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க, அவ்வளவுதான்.
விஜய் சனிக்கிழமை தோறும் பிரச்சாரம் பண்றாரு, சனிக்கிழமை தோறும் பிரச்சாரம் பண்ற வாரத்துக்கு ஒரு நாள். இது எப்படி
சனிக்கிழமை பத்தி உங்களுக்கு தெரியும், அதுக்கப்புறம் நான் ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
நயினார் நாகேந்திரன் வந்து பாஜக மாநில தலைவர்ல இருந்து விலகுறாரா அப்படின்னு சொல்லி ஒரு தனியார்
சார், அதாவது தொடர்ந்து வந்து அதான் தொடர்ந்து கூட்டணி கட்சிகள் வந்து தலைவர்கள் வெளியே போறனால இந்த
இல்ல ஒரு நிமிஷம், நல்ல நல்ல கேள்வி. இல்ல ஒரு நிமிஷம் தம்பி நல்ல கேள்வி கேட்கிறாரா?
நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகுறாரான்னு சொல்லி தனியார் நாளிதழ்ல ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதை
இதுல இந்த ஜூனியர் உடன்ல தானே, ஜூனியர் உடன்ல ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, நயினார் நாகேந்திரன் பதவி விலகுவாரா?
குமுதம்.
எனக்கு பதவி விலக வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? ஒரு அவசியம் இல்லை. அதே நேரத்துல பாரத பிரைம் மினிஸ்டரும் மாண்பு உள்துறை அமைச்சரும் அகில இந்திய நட்டாஜி அவர்களும் என் மீது அளவற்ற அன்பும் பாசம் வைத்திருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து பேசும்போது கூட நயினார் நாகேந்திரன் மீது இவ்வளவு பாசம் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் என் வீட்டுக்கே வந்து வந்து எல்லாம் நலம் விசாரிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இவ்வளவு தூரம் இருக்கும்போது நான் பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை. ஒண்ணு, ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் இந்த மாதிரி பத்திரிகை தர்மத்தை காப்பாற்றணும்.